திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மனோ இருக்காங்கல்ல, மனோ வந்து திரும்பியும் அந்த வீட்டுக்குள்ளே புகுந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது எப்படி புகுந்தாங்கன்னு பார்த்துக்கிட்டோம்னா, அவங்க அப்பாவே தீர்த்து கட்டியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே வீட்டுக்கு போன பிறகு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, எப்படியாவது வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து நம்ம உடனடியாக வந்து நுழைஞ்சே ஆகணும், இல்லைன்னா கண்டிப்பாக எழிலும் சுடரும் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. அதுக்கடுத்து என்ன நினச்சாலுமே அவங்க ரெண்டு பேர்த்த பிரிக்க முடியாது, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் அவங்க அப்பா வந்து வராரு. ஏம்மா நினச்சதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிறாதம்மா, ஏதாவது ஒரு இது வந்து நமக்கு கிடைக்கும், அது மூலயமா வந்து நம்ம உள்ளே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனோவோட அப்பா வந்து வராங்க. அப்போ தான் மனோவுக்கு வந்து ஒரு ஐடியா தோணுது. டக்குன்னு அப்பா இருங்கப்பா, எனக்கு ஒரு ஐடியா தோணுது, அந்த வீட்டுக்குள்ளே வந்து எனக்கு போகிறதுக்கான ஒரே வழி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்கள்ல, அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா ஹாஸ்பிட்டல்லேருந்து பதறி அடிச்சுக்கிட்டு ஒரு ஃபோன் வந்து நம்ம எழிலுக்கு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. எழிலுக்கு அந்த ஃபோனில் என்ன வருதுன்னா, மனோ அவங்க அப்பா வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருக்கு வந்து ஃபோன் வருது. அதை கேட்டோடனே பயங்கரமான ஷாக் ஆயிடுறாரு. அவருக்கு வந்து குற்ற உணர்ச்சியாக வேறு ஆயிடுது. நம்ம தான் வந்து மனோவை வந்து வீட்டுக்கு அனுப்பி வச்சோம், நம்ம தன்னோட பிள்ளையோட வாழ்க்கை வந்து இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இறந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல வந்து கோவப்பட்டுக்கிட்டு அவங்க மேலேயே அவங்களுக்கு வந்து ஒரு கோவம் வருது. சார் இப்படி பண்ணிட்டோமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே கோவப்படுறாரு. சரி உடனடியாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் பார்த்தா அங்கனக்குள்ளே ஒரு அவரே வந்து சூசைட் பண்ண மாதிரி காட்டிக்கிறாங்க. அதாவது அவர் வந்து மூஞ்சியெல்லாம் மூடி வச்சு ஃபேஸே தெரியாத மாதிரி ஒரு மாதிரி போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தான் நம்ம எழிலு எல்லாருமே போகிறாங்க. போனவொடனே என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டவொடனேயும் நம்ம மனோ வந்து ஓன்னு அந்த இடத்துல கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. பாத்தியா எழில், எங்கள் அப்பாவோட வாழ்க்கையை பார்த்தியா, எனக்குன்னு இருந்தது ஒரே ஒருத்தர் தான், எங்கள் அப்பா மட்டும்தான், அவர் இப்போ போயிட்டார், நான் வந்து அனாதையாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, எதுக்கு அனாதை அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு தான் நாங்கள் இருக்கோமே, எங்கள் ஃபேமிலி எல்லாமே உனக்கு சொந்தம் தானே, நீ ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எழில், என்னதான் இருந்தாலும் நீங்கள் என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்க, நீங்கள் யாரோ நான் யாரோ, உங்கள் குடும்பம் ஒன்று தனியாக போயிடுச்சு, நான் இன்னும் எங்கே போவேன், நான் எங்கேயாவது போய்க்கிறேன் அனாதை ஆசிரமத்துக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அந்த இடத்துல வந்து நம்ம மனம் வந்து நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி ஏன் என்னாச்சு, அங்கிள் என்ன பண்ணார் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அதுக்கு வந்து சொல்கிறாங்க, இல்லை அப்பா நல்லா தான் இருந்தார், திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரில, என்னோடய வாழ்க்கை வந்து இப்படி கேள்விக்குறியாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தத்திலே இருந்தார், டக்குன்னு வந்து அவரே இந்த முடிவு எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ என்னால் தான் அங்கிள் இப்படி ஆகிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வேறு ஒரு குற்ற உணர்ச்சி வர்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து எல்லாருமே அழுதுகிட்டு இருக்காங்க. கனகவல்லி எல்லாமே அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போ என்ன பண்ணுறது, நல்லபடியாக எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நீ பேசாமல் எங்கள் கூட வந்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து சொல்கிறாங்க. இல்லை இனிமேல் நாங்கள் வந்தால் சரியாக இருக்காது, என்னால் வந்து உங்களோட வாழ்க்கை வந்து கெட்டு போகக்கூடாது, நான் வேறு எங்கிட்டாவது போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மனோ சொல்கிறாங்க. உடனே கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, அம்மா உன்னை இப்படியெல்லாம் தனியாக விட முடியாதும்மா, நீ உடனடியாக வந்து எங்கள் கூட தான் வரணும், ஒழுங்காக வீட்டுக்கு வந்துரு, உன்னோட பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே வந்துரு, மறந்த அப்பாவை நினச்சி ஃபீல் பண்ணாமல் அங்கே வந்தால் தான் நீ கொஞ்சம் கலகலன்னு இருப்ப வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் அப்பா வந்து இப்படி போயிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. ஒன்றும் ஃபீல் பண்ணாத, ஏன் நாங்கள்லாம் இல்லையா, நான் வந்து உனக்கு அம்மா மாதிரி இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து கனகவல்லி அம்மாலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம எழில் வந்து சொல்கிறாரு, இங்கே பாரு மனோ, இனிமேல் அந்த வீட்டை விட்டு உன்னை யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க, இந்த வீட்டை விட்டு உன்னை போன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, சரியா? நீ எப்பயுமே இந்த வீட்டில் இருப்ப, நீ வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தி, எப்பயுமே உன்னை அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இனிமேல் நீ என் குடும்பத்தில் ஒருத்தி தான், சரியா? நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, இங்கேயே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து வந்து ரொம்ப அழுதுகிட்டே அவங்க ரூமுக்கு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. வழக்கம் போல் அவங்க சேக்காளி இருக்காங்கல்ல, செல்வி வந்து வராங்க. அம்மா சூப்பர்மா, எப்படியோ உங்கள் அம்மா உங்கள் அப்பா போனாலும் நீங்கள் வந்து இந்த வீட்டில் சேர்ந்துட்டீங்க, இனிமேல் உங்கள் வீட்டில் இந்த வீட்டில் உங்களை விடுவாங்களா சேர்ப்பாங்களான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன், கடைசியில் நீங்களே திருப்பி வந்துட்டீங்க, அம்மா உங்கள் அப்பாவுக்கு என்னம்மா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஃப்ளாஷ்பேக் வந்து போகிறாங்க. இவங்க வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறவர்கிட்ட போய் கேட்டாங்கல்ல, எனக்கு அர்ஜென்ட்டாக வந்து ஒரு பாடி வேணும், அந்த பாடி வந்து எங்கள் அப்பா ஒரு வெயிட்டு, நான் ஹைட்டு சொல்கிறேன், ஹைட்டு வெயிட்டெல்லாம் சொல்கிறேன், அந்த அளவுக்கு தான் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அந்த பாடியில் முகம் வந்து அடையாளமே தெரியாத மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிவிட்டு அவர் போய் பார்த்துட்டு வராரு. பார்த்துட்டு வந்துட்டு, அம்மா நீங்கள் கொடுத்த ஹைட்டுக்கு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரே ஒரு பாடி தான் மேட்ச் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி எனக்கு அந்த பாடி வேணும்னு சொல்லிவிட்டு அந்த பாடியை வாங்கிட்டு தான் அவங்க அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையுமே ஏமாற்றி நாடகமாடி மனம் வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.